நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒலிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். நன்றி நற்பவி. நற்பவினா என்ன? நல்ல பலன்களை அனுபவி, அவ்வளோதான். சிம்பிளாக நீங்கள் எப்படி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறீங்களோ அது போலவே நற்பவி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நீங்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட்டாக மாறுவீங்க. இது வந்து நம்ம பேசிக்காக சொல்கிற விஷயம். அப்போ இந்த நற்பவினா யார் சொன்னது? நற்பவி அப்படிங்கிறது காகபுஜண்ட மகரிஷி, சித்தர்களுக்கெல்லாம் மகா சித்தர், சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தர் ஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷி அருளிய இந்த நற்பவி மந்திரம் எந்தெந்த இடங்கள்லாம் ஒலிக்குதோ அங்கே எல்லாமே சுபிட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலுமே அந்த நிலையிலிருந்து உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகிறது இந்த நற்பவி மந்திரம். இந்த நற்பவி நீங்கள் சாண்டிங் பண்ணும்போது உங்களோட ஆறாவில், உங்களோட சக்ராஸில் வந்து நிறைய சேஞ்சஸ் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு மனிதனோட உடலில் 7 சக்கரங்கள் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் மேலே ஆராய்ச்சியாளர்கள் நிறைய சக்கரங்களை இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இந்த 7 சக்கரங்களை நம்ம சிறப்பாக வச்சுக்கும் போது நம்மளோட ஆறா வந்து ரொம்ப நல்ல ஒரு நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு மேக்னெட்டாக மாறும். அப்போ அந்த இடத்துல வெற்றி, ஜெயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தீர்க்கமாக இருக்கும். அது போலவே சித்தர்கள் வழிபாடு, நற்பவி சாண்டிங் பண்ணுறீங்க, உங்களுக்குரிய சித்தரை உங்களோட ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் எந்த சித்தரை வழிபடணும், எந்த உங்களோட தனதாரையை எப்படி வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், உங்களோட நட்சத்திரங்களை எப்படி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், உங்களோட லக்னத்தை நீங்கள் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல விஷயங்களெல்லாம் நீங்கள் என்னோட இந்த செல் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு உங்களோட ஜாதகம் அனுப்பி வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட லக்னத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், உங்களோட தனதாரை, உங்களோட ரெண்டாவது நட்சத்திரத்தை எப்படி உங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், உங்களுக்குரிய கலர்ஸ் என்ன, நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பண்ணலாம், அது போன்ற நிறைய தீர்வுகளை கொடுக்கறதுக்காக இந்த இரையாற்றல் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலுமே உங்களோட ஜாதக கலங்களை நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் என்னோட நம்பரில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதாவது வாட்ஸ்அப்பில் உங்களோட ஜாதகத்தை அனுப்பி வைக்கலாம். அல்லது உங்களோட பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த நாள், இது மூணையும் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்களே ஜாதகத்தை எடுத்துக்குவோம். எடுத்துட்டு உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களை வெற்றியை நோக்கி பயணிக்கிறதுக்கு எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு பலமாக இருக்குது, எந்த கிரகங்கள் பலவீனமாக இருக்குது, பலவீனமாக இருக்கிற கிரகங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணி உங்களோட விஷயங்களை நீங்கள் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஜாதக பரிவர்த்தனை, நீங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து அதன் அடிப்படையில் உங்கள் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் உள்ள பலவீனத்தை பலமாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான வெற்றிகள் அடையலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல சொல்கிற ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 7 அப்படிங்கிற நம்பரில் இன்றைக்கி என்னென்ன மாற்றங்களை கொடுத்து ஒரு தனி நபர் வந்து 50 ஆண்டு கால உழைப்புக்கு அப்புறம் எப்படி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு நீங்கள் வாட்ச் பண்ணணும். ஏன்னா வந்து கிரகத்தை அப்படி அவங்க எப்படி இன்னைக்கு ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க, 7 அப்படிங்கிற அந்த நம்பரை எப்படி அவங்க ஆக்டிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீ ஒவ்வொரு தனி மனிதனுமே உங்களோட கிரகத்தை வந்து ஆக்டிவேட் பண்ண, உங்களோட ஜாதக கட்டங்களில் பலவீனமாக இருக்கிற கிரகங்களை பலமாக மாற்றி வெற்றி அடையலாம். அதற்குண்டான சிம்பிள்ஸு, அதுக்குண்டான கலர்ஸு, அதுக்குண்டான நம்பர்ஸ், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு. அதையெல்லாம் பயன்படுத்தி நிச்சயமாக அவ்வாற வெற்றியை ஒவ்வொருவருமே அடைய முடியும். இதுக்கு உதாரணமாக நம்மளோட முதலமைச்சரை எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் மிக சிறப்பான வாழ்க்கை வாழ வாழ்த்துகிறேன். நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி. யோகிராம் சுரத்குமார். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நற்பவி, வெற்றி, ஜெயம்.